என்ன அங்கிள், இங்க இருந்த டிவிய காணோம். இந்த டிவி இங்க தானே இருந்துச்சு. அப்படின்னா அந்த டிவிய அந்த சூனியக்காரி தூக்கிட்டு போயிட்டாளா? இந்நேரத்துக்கு அந்த டிவி எங்க இருக்கோ தெரியல. போ.
தாத்தா, இந்த இடத்துல பேய் இருக்குன்னு நினைக்கிறேன் தாத்தா.
என்னல மாறா சொல்றா? பேய் இருக்குதா? ஏழை மாறா, யாருல அது? அண்ணியனுக்கு நைட்டி மாட்டின மாதிரி இருக்கு.
அக்கா, யாருக்கா நீங்க? முடியிலேயே ஹெல்மெட் மாட்டிருக்கீங்க.
ஏழை மாறா, என்னல அதுக்குள்ள காணோம்?
அதானே, எங்க போயிருப்பாவ?
ஏழை மாறா, வயசான காலத்துல என்னால ஓட முடியல.
தாத்தா, இந்த இடத்துல நிறைய பேய் இருக்க மாட்டுக்கு, வசமா மாட்டிக்கிட்டோம். தாத்தா, ஏதோ பஸ் சத்தம் கேக்கு, சீக்கிரம் வாங்க போய் பாப்போம்.
சீக்கிரம் வாழ, அந்த பஸ்ல ஏறி தப்பிச்சிருவோம். இலை மாறா, என்னல இது? ரோடு கூட செவப்பா இருக்கு.
தாத்தா, அங்க பாருங்க, ஒரு பஸ் வருது.
யாய் யாய், வண்டி நிறுத்துங்க, வண்டி நிறுத்துங்க. இலை மாறா, சீக்கிரமா வாழ, இந்த வண்டியில ஏறி தப்பிச்சிருவோம்.
என்ன தாத்தா, பஸ் பார்த்தா ஏதோ பழைய ரயில் வண்டி மாதிரி இருக்கு.
இலை மாறா, நமக்கு வேற வழி இல்லல, இந்த பஸ்ல ஏறினா தான் தப்பிக்க முடியும். சீக்கிரம் யாரு?
சரி தாத்தா பேச்ச கேட்டு ஏறுவோம். எம்புட்டு பேயா? தாத்தா, பேய்கிட்ட இருந்து தப்பிக்கலாம்னு சொல்லி இப்படி பேய் பஸ்ல ஏத்தி விட்டுட்டீங்களே தாத்தா.
இலை மாறா, என்னல ஒரே லேடிஸ் பேயா இருக்குது. ஒருவேளை இது லேடிஸ் பஸ்ஸா இருக்குமோ? தெரியாம ஏறிட்டோமோ?
ஆமா, இந்த பஸ் எங்க போகுது?
தாத்தா, இந்த பஸ்ல டிரைவரே இல்லையே, இந்த பஸ் எங்க தான் போகுது? அக்கா, ரொம்ப நாளா காலை நீட்டியே வச்சிட்டு இருக்கீங்களே, காலை வலிக்க போகுதுக்கா, மடக்கி வைங்க. தாத்தா, என்ன தாத்தா? பேயெல்லாம் அலாவுதீன அற்புத விளக்கம் கதைய படிச்சிட்டு இருக்குது.
ஏலே மாறா, இந்த பேய பாருல, ஏதோ ஸ்கூல் குரூப் போட்டோக்கு போஸ் கொடுக்கிற மாதிரி போஸ் கொடுத்துட்டு இருக்குது.
தாத்தா, இந்த பேய் தான் அமைதியா திரும்பி உட்கார்ந்துட்டு இருக்குது. இதுகிட்ட இந்த பஸ் எங்க போகுதுன்னு கேப்போம். Hello, excuse me. What? What do you want?
ஏலே மாறா, இது பயங்கரமான இங்கிலீஷ் பேயா இருக்கும்னு நினைக்கிறல.
தாத்தா, இங்கிலீஷ் பேயே நான் இங்கிலீஷ்ல பேசி எப்படி ஓட விடுறேன்னு பாருங்க. Hello, excuse me ghost, this bus where going? Where going this bus? Tell me, tell me. This bus goes to house.
ஏமா ஏய், பஸ்னா பஸ் ஸ்டாண்டுக்கு தானே போகணும், எதுக்கு கவுசுக்கு போகுது?
This is not simple house. This is Annabella's horror house. Today, Annabella is celebrating her thousand fiftieth birthday. So this bus is going to her birthday party. என்ன மாறா பையன் சத்தம் கேக்கு? அவளாம் இங்க வர வாய்ப்பே இல்ல. இங்க இருக்கிற எல்லா இடத்தையும் தேடி பார்த்துட்டு ஆனா பூமாரிய காணோம். ஒருவேளை பூமாரிய அந்த பேய்கள்லாம் ஏதோ செஞ்சிருக்குமோ? எங்களை யாருதான் காப்பாத்த போறாவளோ?
<laughs> <laughs> Wish you happy Christmas!
Santa Claus, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ம், என்ன விஷயம் சொல்லு.
சாண்டா, போன வருஷம் கிறிஸ்மஸ் அப்போ ஒரு குடும்பம் நமக்கு உதவி செஞ்சதுல, அந்த குடும்பம் இப்போ ஒரு மிகப்பெரிய ஆபத்துல மாட்டிருக்காவ.
என்ன சொல்றா? பிரச்சனையில மாட்டிக்கிட்டாவளா? போன வருஷம் கிறிஸ்மஸுக்கு அந்த குடும்பம் தான் நமக்கு உதவி செஞ்சது. அந்த உதவிக்கு கைமாறா இப்ப ஆபத்துல மாட்டி இருக்கிற அந்த குடும்பத்துக்கு நாம உதவி செஞ்சே ஆகணும். வண்டியை தயார் பண்ணி வச்சுக்க, நான் உடனடியா இந்தியாவுக்கு போக போறேன்.
எஸ் சாண்டா, உங்க ஆனப்படியே நடக்கட்டும். எம்பட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சும் அந்த டிவியை தூக்கிட்டு போயிட்டாவளே. அந்த சூனியக்காரி வேற எங்க போனாலோ தெரியல போ.
என்ன இடம் இது? நான் எப்படி இங்க வந்தேன்? அடடே பாட்டியம்மா, கண்ணு முழிச்சிட்டீங்களா? யாரு நீ? மஞ்சள் தூள மண்டையில மாட்டி வச்சிருக்க. பாட்டியம்மா, இது மஞ்சள் தூள் இல்ல, my hair style. யாபலா, உண்மையை சொல்லு, அந்த டிவி எங்க இருக்குது? அந்த டிவிய கொண்டா நான் உடனே அதை பார்க்கணும். என்ன பாட்டியம்மா, பாக்கியலட்சுமி சீரியல் பார்க்கணுமா? கவலைப்படாதீங்க, நான் போன்லயே உங்களுக்கு போட்டு காட்டுறேன். யாபலா, எனக்கு அந்த டிவி வேணும், ஒழுங்கா அந்த டிவியை காட்டு. கவலைப்படாதீங்க பாட்டியம்மா, அந்த டிவி ஹால்ல தான் இருக்கு, போய் பாருங்க. அந்த டிவியை சீக்கிரமா எடுத்து வச்சுக்கணும். டீ குடிக்கிற வயசுல பாட்டியம்மா டிவியை தேடி ஓடுறாவ. வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கிறிஸ்துமஸ் நன்னாளை முன்னிட்டு மக்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியோடு கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடி வருகின்றனர். என்ன பாட்டியம்மா, டிவிய பாத்துட்டீங்களா? இந்த டிவி இல்ல, அந்த கோஸ்ட் டிவி எங்க இருக்கு? என்னது கோஸ்ட் டிவியா? பாட்டிமா, உங்களுக்கு மண்டையில அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். கவலைப்படாதீங்க, நான் டாக்டர் கிட்ட உடனே சொல்லிடுறேன். இந்த டிவி இங்க இல்லைன்னா பிறகு யாருகிட்ட இருக்கும்? என்ன இது, புது மாடல் மைக்ரோவேவ் ஓவன் மாதிரி இருக்கு. இதுல கேக்கு செஞ்சா சுபின் கண்ணாவும் கவின் கண்ணாவும் ரொம்ப சந்தோஷப்படுவாவ.